ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் அம்மு கோலம் அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய நவராத்திரி இரண்டாம் நாள் செவ்வாய்க்கிழமைக்கு சூப்பராக ஒரு ஸ்டார் போட்டு அதை சுற்றியும் தாமரையும், அப்புறம் நம்ம நார்மலாக 3 புள்ளியில் ஒரு பூ போடுவோம், அந்த பூ போட்டு அதை சுற்றி குட்டி குட்டி தாமரை வர்ற மாதிரி அழகாக கலர்ஃபுல்லாக போட்டிருக்கேன். கண்டிப்பாக எல்லோரும் நாளைக்கு உங்கள் வாசலில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ கோலத்துக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு, நேற்று நம்ம நவராத்திரி முதல் நாளுக்கு போட்டிருந்தோம் இல்லைங்களா, அந்த கோலத்துக்கு வந்த எல்லா கமெண்ட்ஸும் படிக்கலாம். நேற்று ரொம்ப அழகாக குட்டியாக கலர்ஃபுல்லாக தாமரை கோலம் போட்டிருந்தேன். யாரெல்லாம் இன்றைக்கி வாசலில் அந்த கோலத்தை போட்டிங்க, அழகாக இருந்ததா கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் இன்றைக்கி இந்த கோலமும் எப்படி இருக்குன்றத கமெண்டில் சொல்லுங்கள். நேற்று மணிமேகலை அப்படின்றதுலேருந்து சூப்பர் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்து 3 தடவை அதே கமெண்ட்டை ரிப்பீட்டாக நம்ம மணிமேகலை சிஸ்டர் அனுப்பியிருக்காங்க. Thank you so much Manimekalai sister, உங்களோட சப்போர்ட்டுக்கு. தொடர்ந்து வீடியோக்கள் பாருங்கள். பார்த்துட்டு எல்லா கோலத்துக்கும் உங்களோட அன்பான லைக்கும் உங்களோட அன்பான கமெண்ட்டையும் எனக்கு கொடுங்க sister. Thank you so much Manimekalai sister. அடுத்தது நம்ம காயத்ரி சிஸ்டர் தான் நிறைய ஹார்ட்டு கொடுத்து குட் நைட் குட் மார்னிங் சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்து ஹாய் how are you அக்கா, சூப்பர் அக்கான்னு சொல்லி ரோஸ் ஃப்ளவரும் ஷவரும் கொடுத்து அம்மு அக்கா சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Gayathri sister, உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததாக கலைச்செல்வி காயத்ரி ஐடியிலேருந்து அம்மா கலைச்செல்வி சிஸ்டர் தான் நிறைய ஹார்ட்டும் நிறைய ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kalaiselvi sister. அடுத்து நம்ம கவிசூர்யா சிஸ்டர் தான் hi sister, super sister, thanks சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. எதுக்கு thanks சொல்லியிருக்கீங்க? உங்கள் பொண்ணுக்கு பர்த்டே விஷ் பண்ணதுக்கா? It's okay sister, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நமக்குள்ள இதெல்லாம் எதுக்கு? Thank you so much உங்களோட அன்பான ஹார்ட்டுக்கு கவிசூர்யா சிஸ்டர். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு உங்களோட அன்பான கமெண்ட் எல்லாம் எனக்கு கொடுங்க. அடுத்ததாக அனிதா சிஸ்டர் தான் பியூட்டிஃபுல்னு சொல்லி நிறைய ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you so much Anitha sister. அடுத்து நம்ம ரம்யா சிஸ்டர் தான் நிறைய ரெட் ஹார்ட்டு, நிறைய சூப்பர் சிம்பிள், அப்புறம் நிறைய பர்பிள் ஹார்ட், அப்புறம் ஸ்மைலிலாம் கொடுத்து சூப்பர் அக்கா கோலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Ramya sister. உங்கள் அன்பான கலர்ஃபுல் ஹார்ட்லாம் எனக்கு வந்துருச்சு. நானும் நிறைய ஹார்ட் அனுப்புகிறேன், உங்களுக்கு வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததும் நம்ம மணிமேகலை சிஸ்டர் தான் சூப்பர் சூப்பர்னு சொல்லி 3-4 ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Manimekalai sister. அடுத்த கமெண்ட் யாரோடதுன்னு பார்க்கலாம். ஆதிரன் சாய் சுமதி ஐடியிலேருந்து சாய் சுமதி சிஸ்டர் தான். உங்கள் கோலம் செம சூப்பராக இருக்குது, இன்னும் அதிகமான கோலங்கள் எங்களுக்காக நீங்கள் போடணும் Ammu sister, God bless you அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் நிறைய ஃப்ளவரும் அப்புறம் ஷவரும் கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பாக சாய் சுமதி சிஸ்டர், இன்னும் சூப்பர் சூப்பரான கோலங்கள்லாம் நான் உங்களுக்காக போடுவேன். உங்களோட அன்பான இந்த சப்போர்ட்டெல்லாம் கொடுத்தீங்கன்னா இன்னும் அழகழகான கோலங்கள் நான் உங்களுக்காக போட காத்திருக்கிறேன் சிஸ்டர். எனக்கு தேவையெல்லாம் உங்களோட அன்பான சப்போர்ட்டு தான். கோலத்துக்கு ஒரு லைக்கும் அப்புறம் உங்களோட அன்பான கமெண்ட்டும் என்னை இன்னும் இன்னும் சப்போர்ட்டாக சூப்பராக அழகான கோலங்கள் போட எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ எல்லோரும் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட அன்பான சப்போர்ட்டெல்லாம் எனக்கு கொடுத்துட்டே இருங்க sisters. Thank you so much Sai Sumathi sister. அடுத்ததாக பேட்டப்பரா கைடிலேருந்து நவராத்திரி முதல் நாள் கோலம் அருமைன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. மிக்க மிக்க நன்றிங்க. அடுத்தது நம்ம தேவிகா சிஸ்டர் தான் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. தேவிகா சிஸ்டருக்கு மிக்க மிக்க நன்றி. உங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுத்துட்டே இருங்க தேவிகா சிஸ்டர். அடுத்து நம்ம சித்ரா சிஸ்டர் தான் அருமை அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும், கவிசூர்யா சகோதரி மகளுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்னு சொல்லி ஷவரும் கொடுத்துருக்காங்க. கவிசூர்யா சிஸ்டர், நம்ம சித்ரா சிஸ்டரும் உங்கள் மகளுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. Thank you so much Chitra sister. Ammu Kolam வந்து இப்போ ரொம்ப ஒரு நம்ம சிஸ்டர்ஸ்லாம் சேர்ந்த ஒரு ஃபேமிலி ஆகிட்டோம். நம்மளாம் சிஸ்டர்ஸ் கேங் ஆகிட்டோம். எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சிஸ்டர். நான் என்ன சொல்கிறது, முன்னாடிலாம் எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்து எனக்கு ஒரு தங்கச்சி இல்லையே, அக்கா இல்லையே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவேன். எனக்கு ரெண்டு பேருமே தம்பி. ஸோ அதனால் அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் இப்போ போகிறதுக்கு எனக்கு இவ்வளோ சிஸ்டர் சப்போர்ட்டாக இருக்கீங்க. Thank you, thank you so much all my sisters. உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் எனக்கு ரொம்ப எனர்ஜியாக இருக்குது. Thank you so much sisters. அடுத்து நம்ம சாருமதி சிஸ்டர் தான் சூப்பராக இருக்குது கோலம் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Charumathi sister. அடுத்து மந்திரமூர்த்தி அப்படின்ற ஐடியிலேருந்து அம்மு கோலம் சூப்பர் பியூட்டிஃபுல் அருமை அசத்தல் செம்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லி 3 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க மந்திரமூர்த்தி ஐடிக்கு சிஸ்டர். உங்கள் பேரை நெக்ஸ்ட் டைம் கமெண்டில் போடுங்க. ஏன்னா ஐடி நம்ம வேறு வேறு பேரில் யூஸ் பண்ணுவோம், நம்மளோட பேர் வேறையாக இருக்கும். உங்களோட பேரும் மென்ஷன் பண்ணிங்கன்னா நான் கமெண்டில் படிக்கிறதுக்கு எனக்கு வசதியாக இருக்கும். Thank you so much. உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கும் உங்களோட அன்பான ஹார்ட்டுக்கும் உங்கள் சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க சிஸ்டர். அடுத்து அன்பு ஐடியிலேருந்து பட்டு சிஸ்டர் தான் அம்மு அருமை சூப்பர் கோலம் ரொம்ப அழகாக உள்ளது அப்படின்னு சொல்லி 2 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Pattu sister. அடுத்து நம்ம கவிதா சிஸ்டர் தான் கோலம் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Kavitha sister. அவங்க எல்லாரோட சப்போர்ட்டும் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அப்புறம் வீடியோவுக்கு லைக் கொடுத்துட்டிங்களா சிஸ்டர்? கோலம் எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் thank you, thank you, thank you, thank you, thank you so much sisters.